Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். குறிப்பாக இன்று திருச்சி திரு அவையானது தூய லாரன்ஸ் திருத்தொண்டருடைய விழாவை கொண்டாடுகிறது. தூய லாரன்ஸுடைய பரிந்துரை வழியாக நாம் ஜெபிப்போம். நாமும் நம்முடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாம் மன்றாடுவோம். குறிப்பாக தூய லாரன்ஸை பற்றி நாம் தியானிக்கிற பொழுது தூய சிக்ஸ்தூஸ், ஆறாம் சிக்ஸ்தூஸ் என்று சொல்லப்படக்கூடிய திருத்தந்தையினுடைய திருத்தந்தையின் கீழ் பணியாற்றிய திருத்தொண்டர்களில் இவரும் ஒருவர். இவர் கையிலே திருச்சபையின் சொத்துக்கள் அனைத்தும் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. வலேரியன் என்ற பேரரசன் ரோமையிலே திருத்தந்தையும் அவருடைய திருத்தொண்டர்களையும் கொலை செய்த பிறகு தூய லாரன்ஸ் திருத்தொண்டரிடம் கேட்கிறார், நீதானே திருச்சபையின் சொத்துக்களுடைய காவலாளி, எனவே நாளைய தினம் திருச்சபையினுடைய அனைத்து சொத்துக்களையும் கொண்டு வந்து என் காலடியில் நீ வைக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே மிரட்டி அனுப்புகின்றான். அவரும் சம்மதித்து கொண்டு அடுத்த நாள், இதோ நான் திருச்சபையின் சொத்துக்களை உன் காலடியில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி கடந்து செல்லுகின்றார். அடுத்த நாள் அன்புக்குரியவர்களே, வலேரியன் பேரரசுடைய அரண்மனைக்கு முன்பாக பெரிய ஒரு கூட்டம் வந்து நிற்கிறது. ஏழைகள், துன்புறும் மக்கள், நோயாளிகள், குடிசையில் வாழ்கிறவர்கள், பட்டினியில் வாழ்கிற மக்கள் எல்லாவரையும் தூய லாரன்ஸ் அங்கே கொண்டு வந்து அரசனுடைய அரண்மனைக்கு முன்பாக நிறுத்திவிட்டு சொல்லுகிறார், இது இவர்களே திருச்சபையின் சொத்து என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த சொத்துக்களுடைய காவலாளிகள் தான் ஆண்டவரை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு சீடரும். எனவே இன்று நற்செய்தியிலே ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 24 முதல் 26 வரை உள்ள வார்த்தைகள். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், மடிந்தால் தான் பலன் கொடுக்கும். கோதுமை மணி என்ற விதையானது மண்ணில் வீழ்வது தான் மாட்சி வருவதற்காக அல்ல, மாறாக தான் அங்கு மண்ணில் அழிந்து பிறருக்கான உணவாக மாறுவதற்காகத்தான். இதுதான் சீடத்துவ வாழ்க்கை என்பது. கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய சீடத்துவ வாழ்வு என்பது தன்னை இழந்து நான் பிறருக்கு வாழ்வை கொடுக்க வேண்டும். எனவேதான் நற்செய்தி சொல்லுகின்றார், எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார்.
ஆண்டவருக்கு தொண்டு செய்கிற யாவரையும் இறை தந்தையாக தெய்வம் மதிப்போடு நோக்குகிறார் என்று இறை வார்த்தை வழியாக இயேசு சொல்லுகிற பொழுது, நான் எப்படி ஆண்டவருக்கு தொண்டு செய்கிறேன்? நான் தொண்டு செய்வது என்பது 24 மணி நேரம் ஜெபத்தில் இருப்பதில் அல்ல, மாறாக இறைவன் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிற ஒவ்வொரு சக மனிதனுக்குமான காவலாளிகளாக நீங்களும் நானும் வாழ்கிற பொழுது நாம் இறைவனுக்கு தொண்டு செய்கின்றோம். மருத்துவமனையிலே நோயிற்று இருக்கிறவனை நான் போய் காண்கிற பொழுது, பசியோடு இருக்கிறவனுக்கு உணவு கொடுக்கிற பொழுது, தாகமாக இருக்கிறவனுக்கு தண்ணீர் கொடுக்கிற பொழுது, உடை இல்லாமல் இருக்கிறவனுக்கு உடை கொடுக்கிற பொழுது எல்லாம் அன்பார்ந்தவர்களே, நான் இறைவனுக்கு தான் தொண்டு செய்கிறோம் என்பதை ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். யாரெல்லாம் இச்சிறியோருக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் எனக்கே செய்கிறார்கள் என்பதைத்தான் நற்செய்தி நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறது. எனவே தூய லாரன்ஸ் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்பது துன்புறுகின்ற, வேதனைப்படுகின்ற, பசியால் பட்டினியால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நோயோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்களும் நானும் அன்பு செய்கிற பொழுது, கவனித்துக் கொள்ளுகிற பொழுது நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு தொண்டு செய்கிறோம். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நினைச்சு பாருங்க. ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிற நீங்கள் உன் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளாமல் இருந்தால் எப்படி உன்னால் ஆண்டவருக்கு தொண்டு செய்ய முடியும்? ஒரு குடும்ப தலைவியா இருக்கிற நீங்கள் உன் குடும்பத்திற்கான பணிவிடைகளை செய்கிற பொழுது, யாரும் என்ன மதிக்கலையே, யாரு பாரு எல்லாருக்கும் சோறு வடிச்சு கொட்டுறேன், யாரும் கண்டுக்க மாட்டிருக்கிறாங்க, யாரும் என்ன நான் சாப்பிட்டான்னு கூட கேட்க மாட்டிருக்கிறாங்க. உண்மைதான் அன்புக்குரியவர்களே. ஆனால் மறந்து விடாதே, நீ அங்கே ஆண்டவருக்கு தொண்டு செய்கின்றாய், உன்னை ஆண்டவர் கண்டு கொள்ளுகிறார். இந்த பங்கிலே பணியாற்றுகிற பொழுது, பங்கு பணிகளிலே பங்கெடுக்கிற பொழுது அவமானங்கள், வேதனைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், பலர் உன்னை பாராட்டாமல் கூட போகலாம். ஆனால் அங்கே நீ பிறருக்கான பணிகளை செய்கின்ற பொழுது நீ ஆண்டவர் சன்னதியிலே அவருக்கான தொண்டை நீ செய்கின்றாய். எப்பொழுதெல்லாம் என்னுடைய பணி பிறருக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறதோ, பிறருக்கு உணவாக மாறக்கூடிய கோதுமை மணியைப் போல நம்மையே நாம் இழந்து கொண்டு பிறருக்கு வாழ்வை கொடுக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் நீங்களும் நானும் இறைவனுக்கு தொண்டாற்றுகிறோம். எனவே தூய லாரன்ஸினுடைய பரிந்துரை வழியாக நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தை இறைவா, லாரன்ஸ் திருத்தொண்டராக கைவிடப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் துன்புறும் மக்களுக்கும் காவலாளியாக இருந்தது போல நாங்களும் எங்கள் சமூகத்திலே, எங்கள் பங்குகளிலே, எங்கள் மத்தியிலே கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிற மக்களுக்கு ஆறுதலாகவும் தேற்றக்கூடியவர்களாகவும் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் நன்மை செய்யக்கூடிய மக்களாகவும் வாழ்ந்து அவ்வாறு உமக்கே தொண்டு புரிபவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு அருளை தாரும். தேவ அன்னையே, எங்கள் தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.